கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு கரெக்டா சீக்கிரம் வந்துடணும்.
ஓகேக்கா.
ஓகே, நாளைக்கு எல்லாரும் கரெக்ட் டைம்க்கு வந்துடணும்.
சரிங்கக்கா.
போயிட்டு வாங்க.
ஹாய்.
ஆ ஓகே, நீங்க எல்லாரும் கிளம்புங்க.
பாய்க்கா.
அங்கேயும் இங்கேயும் சுத்தாம ஸ்கூல் முடிஞ்சது கரெக்டா வந்துடணும். Bye Sudha, bye Kiran.
Bye bye.
Hi.
இங்க பாருங்க மிஸ்டர், யார் நீங்க?
யாரு நானா? ஏங்க என்ன மறந்துட்டீங்களா? ஏங்க நேத்து நான் தாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஆ, நேத்து என்னமா ஆர்கியூ பண்ணீங்க? I like your spirit, super.
ஓ நீங்களா?
ஆ நான் தான். இப்ப ஞாபகம் வந்துருச்சா?
ம், என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன வேணுமா? நல்லதுக்கே காலம் இல்ல. ஏங்க அட்லீஸ்ட் ஒரு தேங்க்ஸா சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் இன்னைக்கு thanks சொன்னா இதே சாக்கா வச்சு கண்டிப்பா நீங்க நாளைக்கும் என்ன பார்க்க வருவீங்க.
நானா?
நான் போற இடத்துக்குள்ள வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறது, அதுக்கப்புறம் அங்க வா இங்க வான்னு கூப்பிடுறது, அப்புறம் உங்க பேர் என்னன்னு கேக்குறது, இதெல்லாம் வேண்டாம்.
கரெக்ட்டுங்க, நான் மறந்தே போயிட்டேன். ஆமா உங்க பேர் என்ன சொல்ல மாட்டீங்களா? சரி பரவாயில்ல. ஓ இதான் உங்களோட வீடா? ஆண்டி ஆண்டி, என் பேர் விஜய்.
சும்மா இரு. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
ஓகே. ஏங்க ஏன் இவ்வளவு டென்ஷனு? இதான் உங்க வீடுன்னு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வரட்டா?
போ இங்க இருந்து.
பாய்.
ஐயோ போன்னு சொல்றேன்ல. ஐயோ கருமம். இங்க பாருங்க, உங்க விளையாட்டு எல்லாத்தையும் கம்மி பண்ணிக்கோங்க. நாளையில இருந்து படிக்கிற வேலையை பாருங்க. இதுக்கப்புறமா நீங்க யாருமே லீவே எடுக்க கூடாது, புரிஞ்சுதா?
ஆ சரிங்கக்கா.
இப்ப கிளம்புங்க. பாய்.
பாய் பாய்க்கா.
டாடா.
ஏய் பசங்களா, ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
என்ன அங்கிள்?
நீங்க டியூஷன் போறீங்கல்ல, அந்த டீச்சரோட பேர் என்ன?
ம். ஓ அந்த அக்கா பேரா?
ஆ
பேர் சொன்னா என்ன தருவீங்க?
ம் சாக்லேட் கொடுக்குறேன்.
இந்த சாக்லேட்லாம் வேணாண்டி, ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பீங்களா?
ம் கொடுக்குறேன் கொடுக்குறேன். இந்தாங்க மேடம்.
ம்.
இப்ப சொல்றீங்களா?
அந்த அக்கா பேரா?
ஆ சொல்லு.
அக்கா பேரு இன்னொரு ஐம்பது ரூபா கொடுங்க, நான் சொல்றேன்.
அமௌண்ட் அதிகமாகுது.
உங்களுக்கு அந்த பேர் தெரிஞ்சுக்கணும்ல, அப்ப கொடுங்க.
கொடுக்குறேன். இப்பயாவது சொல்றீங்களா?
அந்த அக்கா பேரு, அந்த அக்கா பேரு வந்து பிரியா.
பிரியா. ம் ஆ சின்ன பசங்களுக்கு எது காசு?
அங்கிள்,
கிளம்பு கிளம்பு, ரைட் டர்ன். இன்ஃபர்மேஷனுக்கு காசா?
அங்கிள், நான் உங்ககிட்ட சொன்ன பேரு பொய்.
ம் ஏய் நில்ல, ஏய். ம் நீ ரொம்ப கியூட்டா இருக்க. ப்ளீஸ் அவ பேர் என்னன்னு சொல்றியா? ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த காசையும் நான் உனக்கே கொடுத்துறேன்.
அவளை ஏமாத்தின மாதிரி என்னை ஏமாத்திடக்கூடாது.
இதுக்கு நான் உனக்கு கேரண்டி கொடுக்கறேன். இந்தா.
ஐம்பது ரூபா வேண்டாம், நூறு ரூபா கொடுங்க.
இப்ப சொல்லு.
அந்த அக்கா பேரு அவ சொன்ன அதே பேர் தான்.
இல்ல சரி, எப்படியோ அவ பேர் என்னன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல. பிரியா, பிரியா விஜய்.
ஷோ, நிறுத்துங்க. என்ன இதெல்லாம் எப்படி கிடைச்சது?
அக்கா, உங்க பேர் சொன்னோன்னு இது எல்லாம் எங்களுக்கு கிடைச்சது.
அப்படின்னா என் பேரை சொல்லி ஏதாவது கடன் கிடன் வாங்குனீங்களா?
இல்லக்கா, உங்க பேரை சொன்னதுக்காக தான் அந்த அங்கிள் இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு இல்லையாடி? ம்.
யார் இது?
அதோ அங்க பைக்ல நின்னுட்டு இருக்காரே அந்த அங்கிள்.
ஹாய்.
அக்கா, அந்த அங்கிள் உங்களுக்கு பட்டர் பிஸ்கெட்னு பேர் வச்சிருக்காரு, நல்லா இருக்குல்லக்கா?
ரொம்ப பேசுறீங்க நீங்க. உங்களை ரெண்டு அடி போடுறேன். இருங்க, நில்லுங்க நில்லுங்க.
ஓ, ஸ்ட்ரிக்டான டீச்சர் போல.
நாளைக்கு வருவீங்கல்ல?
ஹாய், மறுபடியும் அப்புறம் வரேன்.
ம். இன்னும் வேற ஏதாவது எடுக்கணுமா?
மூடிட்டு வான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஃபு, ஃபு. ஆ,
இன்னொரு கவரை கொடு.
ஆ. வா விஜி, வீட்டுக்கு சீக்கிரம் போலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது.
கொஞ்சம் இதை புடி.
ஆ ஆ சரி.
சரி வா, கிளம்பலாம்.
ஏய், படிக்கிறத விட்டுட்டு இங்க என்ன பண்றீங்க?
அக்கா ஹோம்வொர்க்க காட்டுறதுக்காக வந்தோம்.
அக்கா ஹோம்வொர்க் காட்டுறதுக்காக வந்தோம்.
ஷோ, அது ஹோம்வொர்க், அத வீட்லயே காட்ட வேண்டியதானே?
அத வீட்ல தான் எழுதணும். ஆனா அத காட்டுற டீச்சர் நீங்க இங்க இருக்கீங்களா, அதான் இங்க வந்தோம்.
உங்கள ஏய் நில்லுங்க.
ஆ விஜய் ப்ளீஸ். Ah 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 thanks.
ஏய் ஏ பாத்து. ம், ரொம்ப அலர்ட்டா தான் இருக்க. பார்த்து மறுபடியும் விழுந்துடாதீங்க.
ச்சே, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடுச்சு. ஆ விஜய், என் டேடி உங்களோட போட்டோவை காமிச்சும்போது என்னோட மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். I love you so much Vijay. வெயிலும் அதிகமா இருக்கு, ஆனா ஜில்லுன்னு காத்தடிக்கிறதுனால வெயில் தெரியவே இல்லல்ல.
காவ்யா, இந்த பூவை பாரு.
ஆ,
இது ரொம்ப அபூர்வமான பூ. இதை வச்சுக்க.
எனக்கா?
ஆ, வச்சுக்கோ.
காவியா, ஹேய் காவியா,
ஆ?
என்னாச்சு உனக்கு?
ஆ, அது